வணக்கம். நான் வந்து இந்த நவராத்திரிக்காக gifts organisers Mrs Sangeetha அப்படி அவங்களோட பேஜை வந்து நான் வந்து ரெஃபர் பண்ணுறேங்க. எதனால் நான் இவங்களை ரெஃபர் பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டு 2 இயர்ஸாக வந்து நான் இவங்ககிட்ட தான் வந்து ரிட்டன் gifts வாங்கிட்டு இருந்தேன். இவங்களை நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தது ஆன்லைனில் தான் பார்த்து அப்புறம் ஆர்டர் பண்ணேங்க. நம்ம இவங்க எந்த ஊரில் நம்ம இருந்தாலும், இவங்க இருக்கிறது சென்னை, நம்ம வாட்ஸ்அப்பில் ஆர்டர் கொடுத்துட்டோம்னா அமௌண்ட் எவ்வளோ சொல்லிடுவாங்க. நம்ம ஜிபே பண்ணி விட்டோம்னா போதுங்க. டெலிவரி சார்ஜஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். அவங்க நீட்டாக பேக் பண்ணி பக்காவாக அமுச்சு விட்ருவாங்க. வந்து நான் கேரண்டிங்க. ஏன்னா 2 இயர்ஸாக நான் வாங்கினதுனால நான் அந்த கான்ஃபிடென்ட் நான் வந்து உங்களுக்கு தரேங்க. அதுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த நான் ஜிபே பண்ணி அவங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ண அந்த இதையுமே உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும் அப்படிங்கிறதுக்காக. ப்ராடக்ட் வைஸுமே எந்த குறையும் சொல்ல முடியாது, அப்படி தான் இருந்ததுங்க. பேக்கிங் எல்லாமே வந்து சூப்பராக தான் இருந்தது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே நான் அவங்கக்கிட்ட வாங்கின ப்ராடக்ட்ஸ் தான். இதை தவிர வேறு என்னென்ன இருக்குன்றது கேட்லாக் காமிக்கிறேங்க. கேட்லாகில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து பிராஸ் விளக்குங்க, 150 ரூபா வருது. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அசாட்டா டிசைனில் ட்ரே மாதிரி இருக்குது, 8க்கு 6 சைஸு அது கூட இருக்குது, நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அகர்பத்தி ஹோல்டர் இருக்குது. அடுத்து இதுவும் பார்த்தீங்கன்னா விளக்கு தான், அதுலேயும் ஒரு 3-4 டைப் வச்சுருக்காங்க. இதெல்லாமும் விளக்கு தான். உடன் கீ ஹோல்டருங்க. கீழே பார்த்தீங்கன்னா மெட்டல் பாக்ஸு கவ் பிரிண்ட் போட்டது. அப்புறம் தஞ்சாவூர் பெயிண்டிங்ஸுங்க. அப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா உடன் கீ செயின், அதிலே நிறைய டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள். அடுத்து பாருங்கள் லோட்டஸ் விளக்கு மாதிரி இருக்கிறது. அப்புறம் ஃப்ரிட்ஜில் மாட்டுற மேக்னெட்டிக்கு, உடன் தஞ்சாவூர் பெயிண்டிங்ஸுங்க இது. அடுத்து பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி போட்ட பேக். இந்த ஸ்லிங் பேக் வந்து நான் வாங்கியிருக்கேன் ஆல்ரெடி. அப்புறம் அடுத்து கீழே இருக்கிறது jewel organiser, mobile sling bag, அதுவும் நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிப்பேன், நான் வாங்கியிருக்கேன். அப்புறம் ஜூட் பேக்கு, அதிலே நிறைய டைப் இருக்குது. சில்க், ரா சில்க் பர்ஸு மாதிரி இருக்கிறது, அதுவும் நான் வாங்கியிருக்கேங்க. எம்ப்ராய்டரி போட்டது இது நல்லாயிருக்கும். ஜூட் பர்ஸ் அதிலே இருக்குது. ரா சில்க்கு ஹேண்ட்பேக் இருக்குது, அதிலே நிறைய டைப் இருக்குது பாருங்கள். அப்புறம் வந்து இந்த வெல்வெட் பேங்கிள் பாக்ஸுங்க, இது ஒரு பேங்கிள் பாக்ஸ், 2 டைப் இருக்குது அதுலேயே. இதில் நிறைய டைப் வச்சுருக்காங்க. அப்புறம் ஜூட் பேக்லேயே பாருங்கள் 4-5 விதம் போட்டிருக்காங்க பாருங்கள் கேட்லாகில். அஷ்டலட்சுமி போட்ட ஜூட் பேக் இது. இதுவும் ஒரு ஜூட் பேக் தான், கணேஷ் போட்டது. அடுத்தது வந்து ஃபோல்டபுள் ஷாப்பிங் பேக், பர்ஸுமாக இருக்கும், ஓப்பன் பண்ணால் பேக்காக வரும். இது நான் வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இல்லை இது ட்ரெஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கிறது மாதிரி. அப்புறம் சில்வரில் வெத்தலை மாதிரி இருக்கிறது, 999 சில்வர் பியூர்.
வந்த வீட்டுக்கு வந்த குழந்தைங்களுக்கு கொடுக்குற gifts இதெல்லாம். ஸ்டேஷ்னரி அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அப்புறம் இது பாருங்க, ஜிப்லாக் டிரான்ஸ்பரண்ட் பவுச் வச்சு யூஸ் பண்ணுவாங்களா குழந்தைங்க, அதுங்க. டிஜிட்டல் பிரிண்டட் பாக்ஸஸுங்க. நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ப்ளவுஸ் பிட்டும் கூட இருக்குங்க. அதெல்லாம் வேணால் கூட உங்களுக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். எல்லாம் தாங்க. இத்தனை சில்க் காட்டன், அதிலே காட்டன் ரெண்டுமே வச்சுருக்காங்க. தாம்பூலம் போடுற பேக்கு அதுவும் இருக்குங்க. அது ஜூட் பேக் இருக்குது. எவ்வளோ மினிமம் ஆர்டர் குவான்டிட்டி, சைஸு எல்லாமே உங்களுக்கு ஒன்று ஒன்றுலையுமே போட்டிருக்காங்க. இதுவும் பாருங்கள், இது ஒரு டைப் பேக் தான். பேக்லேயே பாருங்கள் நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் வாட்ஸப் பண்ணிங்கன்னா போதும், என்னென்ன ஐட்டம் வேணுன்றதை அவங்க அமௌண்ட் சொன்னாங்கன்னா நீங்கள் ஜிபே பண்ணிவிட்டு இன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா அமுச்சு விட்ருவாங்க. Happy Navaratri to all.